எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி கவனிங்க, twenty second August current affairs revision. First question, உலகிலேயே யானைகள் இறப்பு விகிதத்தில் முதலிடம் பிடித்த நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி இலங்கை. காலை உணவு திட்டமானது நகரங்களில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி. எந்த மாநிலத்தில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோருக்கு முதல் முறை ஆதார் அட்டை கிடையாது என அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A Assam. கூட்ட நெரிசல் மேலாண்மை சட்ட மசோதா எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் கர்நாடகா. இந்திய குத்துச்சண்டை சம்மேளனத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C Ajay Singh. ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் மான்ஷி ரகுவன்ஷி டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். லக்பதி திதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. You twenty உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவில் காஜல் தபஸ்யா ஆகியோர் டேஷ் பதக்கம் வென்றனர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். யுஎஸ் ஓபன் டென்னிஸ் போட்டி கலப்பு இரட்டையர் பிரிவில் எந்த நாட்டைச் சேர்ந்த சாரா எரனி ஆண்ட்ரியா சாம்பியன் பட்டம் வென்றனர்? Answer option A Italy. Lipulekh கணவாய் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Answer option C Uttarakhand. G S T எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B Tibet. So திபெத்ல தான் இப்போ உலகிலேயே மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையமானது அமைக்கப்படுது. அதுக்கான பணிகளானது சீனா மேற்கொள்ளுது. சீனா தான் திபெத்ல வந்து அமைக்கிறாங்க உலகின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை. சூரிய ஆற்றல் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்வதற்காக சீனா திபெத்ல உலகின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையத்தை அமைக்குது. எவ்வளவு பரப்பளவுக்கு அமைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுநூத்தி பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு அமைக்கிறாங்க. மொத்தமா எழுபது லட்சம் சோலார் பேனல்கள் வந்து அங்கே பொருத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா இப்போ உலகிலே மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி நிலையம் அமைக்கிறாங்க இல்லையா, இதன் மூலமாக எவ்வளவு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி மூன்றாயிரம் மெகாவாட் மின்சாரமானது உற்பத்தி செய்யப்படும். இதன் மூலமாக ஐம்பது லட்சம் குடும்பங்களுடைய மின்சார தேவையானது பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியான்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து சூரிய மின்சக்தி உற்பத்தி அப்படிங்கிறது ஒன்று புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சம் மெகாவாட்டாக இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.
ரீசன் நியூஸ், உலகின் மிகப்பெரிய அணை பார்த்தீங்கன்னா திபெத்தில் வந்து அமைக்கிறாங்க, பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே. அதையும் சீனா தான் அமைக்குது. அடுத்து சீனால பார்த்தீங்கன்னா உலகிலே முதன்முறையாக டென் ஜி இணைய சேவையானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம நாட்டிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரயில் தண்டவாளங்கள்ல பதிக்கக்கூடிய சோலார் பேனல்களை வந்து பொருத்திருக்காங்க. எங்கன்னா வாரணாசியில. அடுத்து சீனால பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று கிலோமீட்டர் நீளத்திற்கு உலகிலேயே மிக நீளமான சுரங்கப்பாதையானது இருக்கு. அந்த சுரங்கப்பாதையோட பேரு தியான்சன் ஷெங்லி அப்படிங்கிற அதோட பேரு. அடுத்து உலகின் மிகப்பெரிய மகாத்மா காந்தி சிலை பீகார்ல நிறுவப்படுது. உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக இந்தியா இருக்கு. உலகின் மிக உயரமான சுரங்கப்பாதையாக சிங்குன்லா சுரங்கப்பாதை இருக்கு, அது லடாக்ல இருக்கு. உலகின் மிக நீளமான சரக்கு ரயில் எதுனா பிஹெச்பி ரயில், இது ஆஸ்திரேலியாவுடைய ரயில். இப்போ உங்களுக்கான கொஸ்டின், உலகிலேயே மிக உயரமான பாலம் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். அந்த பாலம் எவ்வளவு உயரத்துல அமைச்சிருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அது என்ன பாலம் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து, எந்த செயற்கைக்கோளின் ஆண்டனாவுக்கு விண்வெளியில் பூத்த தங்க மலர் என்று பெயரிடப்பட்டுள்ளது? Answer option A NISAR. So NISAR அப்படிங்கிறது நாசாவும் இஸ்ரோவும் இணைஞ்சு அனுப்புன ஒரு சேட்டலைட் தான் நிசார். இது புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். இதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா NASA ISRO synthetic aperture radar அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். இப்போ ரீசெண்டாக தான் இதை ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் ராக்கெட் மூலமா லான்ச் பண்ணியிருக்காங்க நிசார் சேட்டலைட்டை. இப்போ இந்த சேட்டலைட்ல பாத்தீங்கன்னா விண்வெளியில நிலைநிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமாக அந்த ஆண்டனா வந்து அதோட வேலையை தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஆண்டனா விரியும் போது அது ஒரு பூ ஒரு தங்க மலர் பூத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பூத்த தங்க மலர் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ விண்வெளியில் பூத்த தங்க மலர் அப்படின்னு சொல்லிட்டு நிசார் செயற்கைக்கோளுடைய ஆண்டனாவுக்கு பெயரிட்டிருக்காங்க. இஸ்ரோவும் நாசாவும் இணைஞ்சுதான் இப்போ பதிமூன்றாயிரம் கோடி மதிப்புல நிசார் சேட்டலைட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட எடை வந்து இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு கிலோ எடை கொண்டது தான் நிசார் சேட்டலைட். ஸோ எதுக்காக அனுப்பியிருக்காங்க? பூமியை ஆய்வு செய்யறதுக்காக. பூமியிலோட மேற்பரப்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பருவநிலை மாற்றங்கள், இது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக ஜூலை முப்பதாம் தேதி ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் ராக்கெட் மூலமா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட ஆயுட்காலம் எவ்வளோ ஆண்டுகளுக்கு இதனால் ஆய்வு செய்ய முடியும்னா ஃபைவ் இயர்ஸ். ஆயுட்காலம் ஃபைவ் இயர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா எல் பேண்ட், எஸ் பேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிந்தட்டிக் அப்பரேச்சர் ரேடார் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. ரீசன் நியூஸ், இந்தியாவில் முதன்முறையாக புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் திரளானது அமைக்க போறாங்க. இதுக்கு நான்கு நிறுவனங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க, ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. அதுல தலைமை நிறுவனமாக பார்த்தீங்கன்னா பிக்சல் ஸ்பேஸ் இந்தியா நிறுவனமானது அனுமதி பெற்றிருக்கு. ஸோ பிக்சல் ஸ்பேஸ் இந்தியா நிறுவனத்தோட தலைமையில இன்னொரு மூன்று நிறுவனங்கள் வந்து இந்த விண்வெளி திரளை அமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க, புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளுடைய திரள். அடுத்து நாற்பது மாடி கட்டட உயரத்துக்கு பார்த்தீங்கன்னா இஸ்ரோ வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் கிலோ எடை வரையிலான செயற்கைக்கோளை விண்ணில் அனுப்புறதுக்காக ராக்கெட் ஆனது வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நாற்பது மாடி கட்டிட உயரத்துக்கு. அடுத்து இந்திய ராக்கெட் மூலமா அமெரிக்காவுடைய ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்ட தகவல் தொடர்பு செயற்கைக்கோளானது விண்ணில் செல் செலுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எந்த மாநிலத்தின் ஜலாலாபாத் என்ற ஊரின் பெயர் பரசுராம்புரி என மாற்றப்பட்டுள்ளது? Answer option A Uttar Pradesh. Uttar Pradesh மாநிலத்தின் ஜலாலாபாத்துடைய பெயர் பார்த்தீங்கன்னா இப்போ பரசுராம்புரி அப்படின்னு பெயர் மாற்றம் செய்யப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. அது ஏன் பரசுராம்புரி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஜலாலாபாத்ல தான் தெய்வீக துறவியான பரசுராம் வந்து பிறந்திருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கருதப்படுது. அது மட்டும் இல்லாம பரசுராம் கோவில் வந்து அந்த ஜலாலாபாத்ல இருக்கு. ஸோ அதனால ஜலாலாபாத்துடைய பெயரை இப்போ பரசுராம்புரி அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் செய்யறாங்க. இது எந்த மாநிலத்துல இருக்கு? உத்தரப்பிரதேச மாநிலத்துல இருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய கேபிட்டல் தலைநகரம் எதுனா லக்னோ. முதலமைச்சராக யோகி ஆதித்யநாத் இருக்காரு. அடுத்த ஆளுநராக ஆனந்திபென் படேல் வந்திருக்காங்க. ரீசன் நியூஸ், மகாராஷ்டிர மாநில அரசு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள குல்தாபாத்தை வந்து ரத்னாபூர்னு பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. கொல்கத்தாவில் உள்ள வில்லியம் கோட்டையோட பேர் வந்து வில்லியம் துர்க் சாரி விஜய் துர்க் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் மண்டல பயிற்சி மையமானது ராஜாதித்ய சோழன் பயிற்சி மையம் சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. ஸ்ரீ விஜயபுரம், அதாவது அந்தமான் நிக்கோபருடைய தலைநகரான ஸ்ரீ விஜயபுரம் போர்ட் பிளேன்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. பீகார்ல உள்ள கயா நகரத்தோட பேர் வந்து கயாஜின் பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அசாமுடைய கரீம்கஞ்ச் மாவட்டம் ஸ்ரீபூமின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. மத்திய பிரதேச மாநிலத்துடைய புதிய வனவிலங்கு சரணாலயத்துக்கு வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரானது சூட்டப்பட்டிருக்கு. நான்காவது கேள்வி, எந்த நிறுவனத்தின் சார்பில் சென்னையில் பாதுகாப்பு துறைக்கான ட்ரோன் உற்பத்தி மையம் அமைக்கப்பட்டுள்ளது? Answer Garuda aerospace. Garuda aerospace நிறுவனம் சென்னையில பாத்தீங்கன்னா பாதுகாப்பு துறைக்காக ட்ரோன்களை உற்பத்தி செய்வதற்காக பாதுகாப்பு துறைக்கான ட்ரோன் உற்பத்தி மையத்தை வந்து நிறுவியிருக்காங்க. ஸோ ட்ரோன் பயன்பாடு அப்படிங்கிறது ஃபியூச்சர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுது. அதுல முக்கியமாக பாதுகாப்புக்கு, வேளாண்மைக்கு பயன்படுத்தப்படுது. அப்புறம் பேரிடர் மேலாண்மைக்கும் நம்ம ட்ரோன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அதுக்காக பாதுகாப்பு துறையில ட்ரோன்களை பயன்படுத்துவதற்காக அது தொடர்பான ட்ரோன்களை உற்பத்தி செய்யறதுக்கான உற்பத்தி மையமானது சென்னையில கருடா ஏரோஸ்பேஸ் நிறுவனமானது நிறுவியிருக்கு. ஸோ இதை வந்து இப்போ மத்திய பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வீரமரணம் அடைந்த ராணுவ வீரர்களுடைய மனைவிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ட்ரோன் பயிற்சி திட்டம், இலவசமாக ட்ரோன் பயிற்சி வழங்கும் திட்டத்தையும் தொடங்கி வச்சிருக்காரு அவரு. ஐந்தாவது கேள்வி, பாரதிய விண்வெளி நிலையம் எத்தனை கிலோ எடையுடன் நிறுவப்பட உள்ளது? ஆன்சர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ. ஸோ இப்போ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு சொந்தமாக ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் விண்வெளி நிலையத்தை அமைக்கிறதுக்கு இஸ்ரோ திட்டமிட்டு வருதுன்னு பார்த்துருப்போம். ஸோ அதன்படி ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள நமக்கான விண்வெளி நிலையமானது அமைக்கப்படும் சொல்லி பார்த்துருப்போம். அதுக்கான ஒரு முன்னோட்டமாக ஒரு அனுபவமாக தான் இப்போ சுபான்சு சுக்லா ஆக்சியம் ஃபோர் திட்டத்தின் கீழ் சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அனுப்பப்பட்டிருப்பாரு, அதையும் பார்த்திருப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்பேடெக்ஸ் திட்டத்தை மேற்கொண்டிருப்பாங்க. பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலமாக ஸ்பேடெக்ஸை லான்ச் பண்ணி ரெண்டு விண்கலங்களை ஒன்றோடு ஒன்று ஒருங்கிணைப்பதற்கான இந்த ஸ்பேடெக்ஸ் ஸ்பேஸ் டாக்கிங் டெக்னாலஜியை டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு விண்கலத்தை அனுப்பியிருப்பாங்க, அதையும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வருஷத்துல இப்போ பாரதிய விண்வெளி நிலையம் எவ்வளோ எடையில அமைக்க போறாங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ எடையில விண்வெளியில் அமைக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதோட மாதிரி வடிவத்தையும் இப்போ ரீசெண்டாக வெளியிட்டிருக்காங்க, நம்ம பார்த்துருப்போம். சரி, பாரதிய விண்வெளி நிலையம் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ எடையில அமைக்க போறாங்க. இதோட ஒரு பகுதி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு விண்ணில் அனுப்பப்படும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல முழுமையான விண்வெளி நிலையமானது தயாராகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ விண் அதாவது விண்வெளியில விண்வெளி நிலையம் அப்படின்னு பார்க்கும்போது முதன்முறையாக சோவியத் யூனியன் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல சல்யூட் செவன் அப்படிங்கிற விண்வெளி நிலையத்தை நிறுவிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் செயல்பாட்டுல இருந்திருக்கு. நெக்ஸ்ட் ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ரஷ்யா, ஐரோப்பா, ஜப்பான், கனடா இந்த அஞ்சு நாடுகளை சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனை நிறுவுறாங்க, சர்வதேச விண்வெளி நிலையத்தை. இது வர ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரைக்கும் பயன்பாட்டுல இருக்கும், செயல்பாட்டுல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா சீனா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தியாங்காங் அப்படிங்கிற விண்வெளி நிலையத்தை வந்து அமைச்சது. இப்போ அதுதான் நம்ம ஒரு அதாவது ஒரு தனி நாடு அதுக்குன்னு சொந்தமா ஒரு விண்வெளி நிலையத்தை அமைத்துள்ளதாக சீனா வந்து இப்போ இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா இப்போ நம்ம இந்தியா நமக்குன்னு சொந்தமான ஒரு விண்வெளி நிலையத்தை அமைக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. அந்த விண்வெளி நிலையம் தான் இப்போ ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ எடையோட அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா ககன்யான் திட்டமானது செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுல நிலவுக்கு விண்வெளி வீரர் அனுப்புறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஆக்சிம் ஃபோர் திட்டம் மூலமா சுபான்சு சுக்லா வந்து விண்வெளிக்கு சென்றிருக்காரு டிராகன் விண்கலம் மூலமாக. இவர் வந்து ககன்யான் திட்டத்துக்காக தேர்வான வீரர்கள்ல ஒருவர். ஆறாவது கேள்வி, ராணுவ பெண் அதிகாரிகளுக்கான இருவார பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் தில்லி. ஸோ இப்போ ரீசெண்டா தில்லியில ராணுவ பெண் அதிகாரிகளுக்கான பயிற்சியானது நடைபெற்றிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து பங்கேற்று பேசியிருப்பாரு. ஒரு பதினைந்து நாடுகள் வந்து பங்கேற்றிருப்பாங்க. ஒரு பதினைந்து நாடுகளை சேர்ந்த ராணுவ பெண் அதிகாரிகள் வந்து இந்த இருவார பயிற்சியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஐநாவுடைய ஒற்றுமை ஒத்துழைப்பு உணர்வை வந்து இந்த வீராங்கனைகள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் இந்த பயிற்சியானது நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் தங்கப்பதக்கம். ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை தான் இளவேனில் வாலறிவன். இவங்க இப்போ ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியானது கஜகஸ்தான்ல நடக்குது நடக்குது. அங்க வந்து இவங்க தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க.
சரி, கஜகஸ்தான்ல ஷிம்கெண்ட் அப்படிங்கிற சிட்டியில பாத்தீங்கன்னா பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டி நடக்குது. அங்கே மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் பிரிவுல தமிழ்நாட்டை சேர்ந்த இளவேனில் வாலறிவன் வந்து இருநூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு புள்ளிகளை பெற்று தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு தடவை ஒலிம்பிக்ல வந்து பங்கேற்றிருக்காங்க. அடுத்து மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் ரைஃபிள் கலப்பாணிகள் பிரிவுல இளவேனில், மெஹூலி, அனன்யா நாயுடு இவங்க அடங்கிய இந்திய அணி வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஜூனியர் மகளிர் ஏர் ரைஃபிள் பிரிவுல பாத்தீங்கன்னா ஷாம்பவி, ஹிருதயா, இஷா அனில் ஆகியோர் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. உலக சாதனையோட இந்த தங்கப்பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்க இந்த அணி. அடுத்து ஸ்கீட் கலப்பாணிகள் பிரிவுல அபய் சிங், ஜேன்மட் செஹான் இவங்க அடங்கிய அணி வந்து வெண்கல பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, ஆசிய ஹாக்கி கோப்பை போட்டியானது எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Bihar. Bihar மாநிலத்துல தான் இந்த ஆசிய ஹாக்கி கோப்பை போட்டியானது நடைபெற இருக்கு. இந்த போட்டியில சாம்பியனான அணிக்கு வந்து அந்த கோப்பை கொடுப்பாங்க இல்லையா, அந்த கோப்பையை இப்போ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சென்னையில அறிமுகம் பண்ணிருக்காங்க. இந்த போட்டி எங்க நடக்க போகுது அப்படின்னா பீகார்ல ராஜ்கிர்ல தான் நடக்க போகுது. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுல இருந்து செப்டம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் இந்த போட்டியில ஒரு எட்டு அணிகளானது பங்கேற்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த போட்டியில சாம்பியன் ஆகக்கூடிய அணி நெக்ஸ்ட் இயர் நடக்கக்கூடிய உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி அணி போட்டிக்கு வந்து தகுதி பெறுவாங்க. ஒன்பதாவது கேள்வி, நாடு முழுவதும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்படும் வலைதளம் என்ன? Answer option C Umeed. So நம்ம நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய தொண்டு பணிகளுக்காக அர்ப்பணிக்கப்படக்கூடிய நிலம் தான் வக்ஃபு நிலம். அதை தான் வக்ஃபு சொத்து அப்படின்னு சொல்றோம். அந்த வக்ஃபு சொத்துக்களுடைய விவரங்களை வந்து இணையதளத்துல பதிவு செய்வதற்காக தான் உமேத் அப்படிங்கிற வலைதளமானது தொடங்கியிருக்காங்க. கவனிங்க, இப்போ வக்ஃபு சொத்துக்களை கட்டாயமாக உமேத் வலைதளத்துல பதிவு செய்யணும் அப்படிங்கிற தொடர்பான வழக்கை வந்து அவசர வழக்கா விசாரிக்கிறதுக்கு இப்போ உச்சநீதிமன்றம் வந்து மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனாலதான் இதை பத்தி பாக்குறோம். உமேத் வலைதளம் அப்படிங்கிறது வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்வதற்காக அறிமுகப்படுத்தப்பட்டது. எந்த சட்டத்தின் கீழ் இது உருவாக்கப்பட்டதுன்னா ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் செயல்திறன் மற்றும் மேம்பாட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தின் கீழ் தான் இதை வந்து உருவாக்கியிருக்காங்க இந்த உமேத் அப்படிங்கிற வலைதளத்தை. ஸோ மத்திய அரசு எப்போ இதை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க? இந்த வருஷம் ஜூன் ஆறாம் தேதி தான் உமேத் வலைதளமானது அறிமுகப்படுத்தப்பட்டது. பத்தாவது கேள்வி, ஸ்வராஜ் பால் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் தொழிலதிபர். ஸோ சமீபத்துல பாத்தீங்கன்னா தொழிலதிபர் ஸ்வராஜ் பால் வந்து காலமாயிருக்காரு. ஸோ இவர் வந்து வெளிநாடு வாழ் இந்தியர். பிரிட்டன்ல பாத்தீங்கன்னா இவர் கபாரோ அப்படிங்கிற ஒரு குழுமத்தை வந்து நிறுவியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அம்பிகா பால் அப்படிங்கிற அறக்கட்டளையும் நிறுவியிருக்காரு. அவங்களுடைய மகள் வந்து ரத்த புற்றுநோய் காரணமாக உயிரிழந்துட்டாங்க நான்கு வயதிலே. ஸோ அதை அடுத்து அவங்களோட பேர்ல ஒரு அறக்கட்டளையை நிறுவி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய குழந்தைகள், இளைஞர்களுடைய கல்வி, சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நன்கொடை வழங்குறாரு இவர். ஸோ இவர் பிரிட்டன் மேலவை உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. இவருக்கு நம்ம இந்திய அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டிருக்கு ஸ்வராஜ் பால் அவர்களுக்கு. அடுத்த பதினோராவது கேள்வி, சென்னை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி தான் சென்னை தினம் அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சென்னை அப்படிங்கிறது என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து சென்னை அப்படின்னு அந்த மாதிரி கிடையாது. விஜயநகர பேரரசோட ஆட்சியின் கீழ் தான் அந்த சென்னை இருந்திருக்கு. தமிழகத்துடைய தலைநகர் சென்னை. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல வெங்கடப்ப நாயக்கர் அப்புறம் ஐயப்ப நாயக்கர்கிட்ட தான் மதராசப்பட்டினம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஸோ இதை ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து அந்த இடத்த கோரியிருக்காங்க. ஸோ அதை அடுத்து கிழக்கிந்திய கம்பெனிக்காக அஞ்சு மைல் நீளம் ஒரு மைல் அகலத்துல அந்த இடத்த கொடுத்துருக்காங்க இந்த ரெண்டு பேரும், வெங்கடப்ப நாயக்கரும் ஐயப்ப நாயக்கரும். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களோட தந்தையோட பேர் தான் அதுக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களோட தந்தையோட பேரு சென்னப்ப நாயக்கர், அவருடைய நினைவாக சென்னப்பட்டினம் சொல்லிட்டு அதுக்கு பெயரிடணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ சென்னப்பட்டினம் சொல்லிட்டு அதோட பேர் வந்து உருவாயிருச்சு. ஸோ நம்ம நாட்டுடைய முதல் நகராட்சியாக ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல மெட்ராஸ் மாகாணம் உருவாகுது. மெட்ராஸ் நகரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல நிறுவப்பட்டதை நினைவு கூறும் வகையில தான் இந்த சென்னை தினம் அப்படிங்கிறது நம்ம செலிப்ரேட் பண்றோம். ஏன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல தான் கொடுத்துருப்பாங்க. அதனால அந்த சென்னை இப்படிதான் உருவானுச்சு அப்படிங்கிறத குறிக்கும் வகையில ஆயிரத்தி சாரி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் நம்ம சென்னை தினமா செலிப்ரேட் பண்றோம். எந்த வருஷத்துலன்னா ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுலேருந்து செலிப்ரேட் பண்றோம். பன்னிரெண்டாவது கேள்வி, தேசிய விண்வெளி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தான் தேசிய விண்வெளி தினம் செலிப்ரேட் பண்றோம். ஏன் ஆகஸ்ட் இருபத்தி மூணு அப்படின்னா சந்திராயன் மூன்று விண்கலம் பார்த்தீங்கன்னா நிலவோட தென் துருவத்துல வந்து தரையிறங்கின நாள் தான் ஆகஸ்ட் இருபத்தி மூணு. அதாவது சந்திராயன் மூன்று மூலமாக விக்ரம் லேண்டர் அனுப்பியிருப்பாங்க. அந்த விக்ரம் லேண்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தான் தென் துருவத்துல தரையிறங்கியிருக்கும். அந்த தரையிறங்கிய இடத்துக்கு சிவசக்தி அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. அந்த தரையிறங்கிய நாளான ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி விண்வெளி தினமாகவும் நம்ம அறிவிச்சிருக்காங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஸோ அதை அடுத்துதான் ஒவ்வொரு வருஷமும் நம்ம நேஷனல் ஸ்பேஸ் டேவா ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியை வந்து கொண்டாடிட்டு வரோம். இந்த வருஷம் தீம் என்னன்னா leveraging space technology and applications for Viksit Bharat two thousand forty seven அப்படிங்கிறதான் தீம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிலவோட நிலவுல தரையிறங்கிய நான்காவது நாடு அப்படிங்கிற சாதனை இதன் மூலமா இந்தியா படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நிலவோட தென் துருவத்துல தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனையும் இதன் மூலமாக இந்தியா படைச்சிருக்கு.
அடுத்து சீனால பார்த்தீங்கன்னா ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடானது இப்போ நடக்க போகுது. இதுல பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உள்ளிட்ட இருபது உலக தலைவர்கள் பங்கேற்பாங்கன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாட்டுடைய வளங்களை பார்த்தீங்கன்னா சட்டவிரோத ஊடுருவல்காரர்கள் வந்து அபகரிக்கிறதை நம்ம தடுக்கும் வகையில விரிவான மக்கள் தொகை ஆய்வு திட்டமானது ச தொடங்கப்படும் சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ இன்றைக்கான Current Affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ டெட் எக்ஸாமுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க அதுக்கான டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து அப்கமிங் எக்ஸாமுக்காக படிக்கிறதுக்காக குரூப் ஃபோருக்கு படிக்கிறீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய சூரிய மின் உற்பத்தி எங்கு அமைக்கப்பட உள்ளது? உற்பத்தி நிலையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? Answer option B Tibet. எந்த செயற்கைக்கோளின் ஆண்டனாவுக்கு விண்வெளியில் பூத்த தங்க மலர் என்று பெயரிடப்பட்டுள்ளது? Answer option A Nisar. எந்த மாநிலத்தின் ஜலாலாபாத் என்ற ஊரின் பெயர் பரசுராம்புரி என மாற்றப்பட்டுள்ளது? Answer option A Uttar Pradesh. எந்த நிறுவனத்தின் சார்பில் சென்னையில் பாதுகாப்புத்துறைக்கான ட்ரோன் உற்பத்தி மையம் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கருடா ஏரோஸ்பேஸ். பாரதிய விண்வெளி நிலையம் எத்தனை கிலோ எடையுடன் நிறுவப்பட உள்ளது? ஆன்சர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோ. ராணுவ பெண் அதிகாரிகளுக்கான இருவார பயிற்சி எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் தில்லி. ஆசிய துப்பாக்கி சுடும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை இளவேனில் வாலறிவன் டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தங்கப்பதக்கம். ஆசிய ஹாக்கி கோப்பை போட்டியானது எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் பீகார். நாடு முழுவதும் உள்ள வக்ஃபு சொத்துக்களை பதிவு செய்ய அறிமுகப்படுத்தப்பட்ட வலைதளம் என்ன? Answer option B Umeed. Swaraj Pal கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி தொழிலதிபர். சென்னை தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி. தேசிய விண்வெளி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.